தங்கள் துவக்க மட்டையாளர்களை விரைவாக களம் இறக்க செய்யும்படி கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. காலதாமதமாய் கொண்டிருப்பதால் ஆவணம் அம்பலம் பாய்ஸ் அணியினர் தங்களது தடுப்பு வியூகத்தை விரைவாக அமைத்து.
நம்மளோட first match Avanam versus KILANILAKOTTAI, எட்டு ஓவர் மேட்ச்சு. ஸோ பிச்சை பொறுத்த வரைக்கும் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. எப்போவுமே இந்த சர்க்கிளில் அறந்தாங்கியில் நடக்கக்கூடிய மேட்ச் எல்லாமே இந்த கிரௌண்டில் தான் நடக்கும். ஸோ எல்லாருமே நிறைய மேட்ச் பார்த்துருப்பீங்க. சூப்பரான ஒரு பிச்சு. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு டிஸ் அட்வான்டேஜ் அப்படின்னா ஆஃப் சைடு தாங்க. ஸோ கிட்டத்தட்ட பாதி கிரௌண்டில் தண்ணி கிடக்கு. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு கண்டிப்பாக ஃபேவராக இருக்காது. ஸோ டேரெக்டாக உள்ளே போணுச்சு அப்படின்னா ரெண்டு கிராண்டட் டூ கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ச் எட்டு ஓவர். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ஸ்ரீராம், நான் ஸ்ட்ரைக்கில் சரண். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சூர்யா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Surya. First over first one டிப்பன்ஸ் பாயிண்ட்ஸோடு போயிருக்காரு. பவுலர் தலைக்கு மேலே போயிருக்கு. அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் காமராஜ் விரட்டி வர அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், வரேன். பேட்ஸ்மேன் வந்தால் Saran on strike. Second ball ஒரு ஓடி போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால். டிப்பன்ஸ் பெஞ்சோடு போயிருக்காரு. தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கேப்பில் அங்கே ஃபீல்டர் பப்பித்தான் விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அப்படி இருந்தும் ஸ்டாப் ஆயிருக்காங்க. நல்ல பேக்கப்புங்க, தெளிவாக போயிருக்காரு சுதாகர். ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, ஸ்டம்புக்கு மேலே தாங்க வந்துச்சு. நல்ல கீப்பிங் அங்கே கார்த்தி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சூர்யா. பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் உடம்புல பட்டிருக்கு. ரெண்டா மாத்திராங்கன்னு பார்த்தா பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சூர்யா. பாலோட ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் லயனில் வச்சு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. எக்ஸலன்ட் ஃபீல்டிங்கை போட்டுக்காங்க சுதாகர். ஸோ செக் பண்ணி தான் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன்னோட ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. அங்கே செக் பண்ணிவிட்டு அதை பவுண்ட்ரி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சிக்ஸா? ஸோ ஆறு கொடுத்துருக்காங்க போன பாலில். சாரி. ஸோ நல்ல எஃபர்ட் பிரம் அங்கே சுதாகர். ஸோ போன பாலில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா சுதாகர் லைனில் வச்சு தான் நல்ல ட்ரை. ஸோ நல்ல எஃபர்ட் போட்டார். பட்டு கால் வெளியில் வச்சு ஜம்ப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத லைன் நம்பர் சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். போன பாலில் சிக்ஸு. லாஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரிங்க. மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இதோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ எட்டு ஓவர் மேட்ச் அப்படிங்கும்போது ஒரு டீசெண்டான ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும் ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும். ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க. அதில் ஒரு சிக்ஸும் அடங்கும் ஸ்ரீராம் அவர் பேட்டில் இருந்து. செகண்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே கார்த்தி, குட்டிப்புலி கார்த்தி, உசிலங்குளம் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரிங்க. லோ கேப்டாக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு Karthi. Second one step out பண்ணி போய் பவுலர் கைக்கே போகும். அங்கே அடிக்கிறான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாருங்க. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Karthi. Third one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே போனால் கிராண்டட் டூவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணிக்குள்ளே போயிடுச்சுங்க. Granted two.
பாலோட ஃபோர்த் ஒன் பவுலர் பக்கத்தில் போணுச்சுங்க. நான் ஸ்ட்ரைக்கர் காலுக்குள்ளே பூந்து போயிருக்கு. அங்கே பின்னாடி காமராஜ் இருந்தார். ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளாக தான் இருக்கும். நல்ல ஃபீலிங். இந்த பால் ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் கால்லே பட்டுச்சுங்க. சரியான ஃபேஸாக வந்திருக்கு. ஒரு run. Next one low full toss ball தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் சுதாகர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ரெண்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா அகைன் ஒரு மிஸ் ஃபீல்டு, ரெண்டு ரன்னாக மாற்றிட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்டார். மேட்லேயே தட்டி விட்டு ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா கார்த்தி போனார். அதுக்கு முன்னாடியே ரெண்டு பேட்ஸ்மேனும் கிரீஸுக்குள்ளே போயிட்டாங்க. அதன் காரணமாக இங்கே சிங்கிள். இந்த சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. வித்தவுட் பவுண்டரிஸில் ரெண்டாவது ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு குட்டி புலி கார்த்தி. போன பாலில் ஸ்கோரர் மிஸ்டேக், ஏழு பால் போட்ட காரணத்தினால கடைசி பால் போட்ட ஒரு ரன் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு ஓவருக்கு பாஞ்சு. தேர்ட் ஓவர் போட பப்பித்தன். அங்கே சூர்யா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். அங்கே கார்த்தி இருக்கார் கீப்பரில். ஒரு ரன். செகண்ட் ஒன் மறிச்சு அடிக்க பார்த்துருக்காரு. தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே சுதாகர் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க. ரன்னிங்லேயே வந்து பாலையும் தெளிவாக பிடிச்சிருக்காரு. ஒரு ரன். தேர்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கிராண்டட் டூன்னு நினைக்கிறேன். எஸ், கிராண்டட் டூ.
அடிக்கப்பட்ட பந்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, நல்லா கீப்பிங். அங்கே கார்த்தி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball from Papithan. Fifth one step out பண்ணி போனார். பேட்டில் பட்டு தெரிச்சு போயிருக்கு. அங்கே பின்னாடி ரகு இருக்கார் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ரன். லாஸ்ட் ஒன்றுன்னு நினைக்கிறேன். மறிச்சு அடிக்க பார்த்துருக்காரு. நல்லா கீப்பிங் அங்கே கார்த்தி அகைன் விழுந்து பிடிச்சாருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டாவது ஓவரை தொடர்ந்து மூணாவது ஓவரையும் வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே மூணு ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட அகைன் குட்டிப்புலி கார்த்தி அவருக்கான ரெண்டாவது ஓவர். மூணு பாலர் ரெண்டு ஓவர் போடலாம் அப்படிங்கிற மேலே ஃபஸ்ட்டு பாலராக இங்கே கார்த்தி ஓவரை கம்ப்ளீட் பண்ண வந்திருக்காரு. பாலை கடைசி வரைக்கும் பார்த்து தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே granted two. Second one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கிராண்டட் டூ ஆன் பார்த்தா கேட்சை பிடிச்சிருக்காரு. அங்கே டான் உசிலங்குளம் டான் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா செல்லப்பன் நியூ பேட்ஸ்மேன். விக்கெட்டுக்கான சான்ஸானு பார்க்கும்போது என்னன்னு செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அம்பேர் பாலை பிடிச்சிட்டாரு. ஒரு ரன். ஸோ போன பால் அம்பேருக்கு நேராக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாலை பிடிச்சிட்டாங்க. ஒரு ரன். ஸ்கூப்புக்கான ட்ரை பிகைந்த ஸ்டம்பில் பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா அங்கே ரகு விரட்டி போயிருக்காரு. பவுண்ட்ரி போக விட மாட்டாருங்க. தெளிவாக பாலுக்கு வந்திருக்காரு. ரெண்டு ஓட்டாங்க. அதனால் ஃபீலிங் எஃபர்ட் இங்கே ரகு ஒரு ரெண்டு ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கு தாங்க போகும். குயிக்கராக வர காரணத்தினால பேட்ஸ்மேனால் கம்ஃபர்டபுளாக ஆட முடியல. ஸோ அதே மாதிரி இங்கே ஆஃப் சைடு குறைவான டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கிராண்டர் டூக்கு ட்ரை பண்ணி நிறைய டாட்டு இங்கே மாற்றுறாங்க. பாலோட last one more again dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பரான டெலிவரி ஃப்ரம் கார்த்தி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரெண்டாவது ஓவர் நாலாவது ஓவர்னா அவரோட ரெண்டு ஓவரையும் சிக்கனமாக எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு வித்தவுட் பவுண்ட்ரிஸில். நாலு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு. ஃபிஃப்த் ஓவர் பட சூர்யா. குட்டிப்புலி கார்த்தியை தொடர்ந்து சூர்யா அவரும் அவரோட ஸ்பெல்லை இங்கே கம்ப்ளீட் பண்ண வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் எடுத்து அடிக்க பார்த்தாரு. அங்கே நோ பால் கொடுத்துருக்காங்க. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் பாலே ஃப்ரீ ஹெட் பால். நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ரெண்டு ஃபீல்டர் இருக்காங்க. கரம் இப்படி காமராஜ் அங்கே பாலுக்கு போயிருக்காரு. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிக்க பார்த்தாரு. குயிக்காக டெலிவரிங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க சூர்யா. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் ஒய்டு வந்துச்சு. போன பால் வீடு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், தாண்டி போயிடுச்சுங்க. ஆறு.
மறிச்சு அடிச்ச
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா தெளிவாக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா சுதாகரை தாண்டி போயிடுச்சுங்க. ஸோ பாலை திருப்பி விட்ட மாதிரி தான் இருந்துச்சு. பேசிக்கே போயிருக்குன்னு சொல்லலாம். இங்கே போன பாலில் மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தாங்க சொல்லணும். தட்டி விட்டு ஓட பார்த்துருக்காரு. அடித்தா விக்கெட்டாக இருக்கும். அடிச்சுட்டாருங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்க இங்கே லெக் அம்பேர். ஸோ ரெண்டு சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை ரன் அவுட்டில் அக்ரஸிவாக எடுத்து கொடுத்துருக்காருங்க இங்கே சூர்யா. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு. மூணு பவுலர் கன்சிடியூட்டாக இங்கே அவங்களோட ஸ்பெல்லை கம்ப்ளீட் பண்ண வந்திருக்காங்க. கார்த்தி அண்ட் சூர்யாவை தொடர்ந்து இங்கே பப்பித்தன். ஸோ வெளில இருக்க ரெண்டு ஓவர் நியூ பவுலர் தான் யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன் பால் தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கிராண்டட் டூ. நெக்ஸ்ட் ஒன் பாலை திருப்பி விட்டுருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. ஸோ உங்களை கார்த்தி ஃபீல்டர். ஸோ ரெண்டு கார்த்தியும் சேர்ந்து ஒரு ரன்னோட ஸ்டாப் பண்ணுறாங்க. Keeper Karthi and fielding Karthi. Next பேட்ஸ்மேனா இங்கே கார்த்தி. அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே கண்டிப்பாக இது தாண்டி போகும். சாரி, கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ளே பாலை போட்டாங்க. ஸோ சாரி, லேட்டாக ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னே சொல்லலாம். சூப்பரான சிக்ஸுங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் அந்த பக்கமாக ஆட பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. லோ கேப்டா போட்ட காரணத்தினால ஃபர்ஸ்ட் ஒன் அகைன் திருப்பி விட்டுருக்காரு. கண்டிப்பாக தாண்டி போவாங்க. சூப்பர்வான ஒரு ஆறு. ஸோ இந்த ஓவரில் வர ரெண்டாவது ஆறு எக்ஸலண்ட்டாக பதிவு பண்ணியிருக்காரு.
First one.
ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி எட்டு. ஏழாவது ஓவர் படம் எங்கள் யுவி.
ஏழாவது ஓவர் முதல் பந்து
ஃபுல் டாஸ் பால் எடுத்துகிட்டு வந்து ஸ்டெம்ப்லேயே போட்டார்னு சொல்லலாம். மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன். ஸோ குறுக்குக்கு ரெடியாக இருந்தார், ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் ஸ்ரீராம் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபர்ஸ்ட் பால்ல எங்கள் விக்கெட்டோட ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு பவுலிங்கில் எங்கள் யுவி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மதி. அவர் மீட் பண்ணுற first one up to yorker சூப்பராக போட்டிருக்காருங்க. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும் இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோ புல் டாஸான பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டு அருள்.
Single. Next one full toss ball. அங்கே கேட்சா பவுண்ட்ரியானு பார்த்தா முன்னாடி வந்தார், குத்தி போயிடுச்சுங்க. பவுன்ஸ் ஆகி பவுண்ட்ரி போயிடுச்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிக்க பார்த்துருக்காரு. அங்கே யுவி பாலுக்கு விரட்டி போயிருக்காரு. சிங்கிளோட ஸ்டாப் பண்ணிடணும்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீலிங்கை போட்டுங்க. ஸோ பந்தை போட்டு தெளிவாக போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். யுவியோட லாஸ்ட் ஒன் மோர் அப்படி ஆக்கிற எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. சூப்பரான டெலிவரி ஃப்ரம் யுவி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டாட் பாலோட ஏழாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஏழு ஓவருக்கு அறுபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட பெரிய டிஸ்கஷனுக்கு அப்புறம் சுதாகர் வேரிசன் பவுலர் அவரை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்க. ஒட்டச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மதி. போன பாலில் ஒரு ரன் ப்ளஸ் ஒரு ரன் அவுட்டாக மாற்றிருக்காங்க. தேர்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே தாண்டி போகுதான்னு பார்த்தா கேட்சா அருள் நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராஜ். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. தரையோட தரையா பால் பாஸாக போகுது. ரெண்டு ட்ரை பண்ணுறாங்களா அங்கே உஸ்லாம் கார்த்தி ஃபீலர் நல்ல பேக்கப் வந்திருக்காருங்க. இங்கே விக்கெட்டா பிடிச்சி அடிக்கலைன்னு நினைக்கிறேன். ஸோ not out கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடி இருக்காங்க. மொத்தமாக இந்த பாலில் இது வரைக்கும் மூணு ரன். ஃபைனலாக சூர்யா போட்ட பாலை தாங்க இங்கே கீப்பரால் பிடிக்க முடிஞ்சுச்சு. இந்த பாலில் மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ராஜ் உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு மூணு. போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போனார். அங்கே பேட்ஸ்மேன் பாலை மிஸ் பண்ணிட்டாரு. கீப்பரும் பாலை மிஸ் பண்ணி அதுக்கப்புறம் பிடிச்சி ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. இந்த ஓவரில் மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பந்து. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அங்கே காமராஜ் பாலை விரட்டி வந்திருக்காரு. அம்பேஸ் கால் not out கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கேயும் விக்கெட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு எண்ட்லையுமே உள்ளே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு எழுபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. எண்பது டார்கெட். எக்ஸாக்டாக ஓவருக்கு பத்து ரிக்யூர் ரன் ரேட்டு தேவை. கண்டிப்பாக இந்த மேட்ச்சு இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அஞ்சு பவுலர்ஸுமே நல்லா வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி அந்த டீமு பக்கம் ஸோ பதினொன்றாவது விக்கெட்டுக்கு வரப்போகிற பேட்ஸ்மேன் முத கொண்டு தெளிவாக பேட்டிங்கில் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், பத்து பத்து ரெண்டு ரேட்டாக எடுத்துகிட்டு போகக்கூடிய பேட்ஸ்மேன். ஸோ இந்த பக்கமும் பவுலிங் நல்லாயிருக்கு. ஸோ மேட்ச்சு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். பேட்ஸ்மேனா எங்கள் Kamaraj and Arul. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண சந்தோஷ். ஃபர்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. எட்டு ஓவர் மேட்ச் அப்படிங்கும்போது ஸோ அவசரப்படலை, தெளிவாக ஆட மைண்ட் செட் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த பால் வரன் பேட்ஸ்மேன் வந்தால் அருள் ஆன் ஸ்ட்ரைக்கு. ஸோ கரம்புக்குடி ஏரியாவில் நல்லா விளாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். திருப்பி விட்டுருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிருக்கு. ஆறு மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே அருள்.
Third one உடச்சி போட்ட பால் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. காமராஜ் குடு குடுன்னு பின்னாடி போயிட்டாருங்க விக்கெட்டை சேவ் பண்ண. இந்த பால் டாட் பால். பாலோட fourth one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. அங்கே கேப்பில் பவுண்ட்ரி போதான்னு பார்த்தா நல்ல ஃபீலிங்கை போட்டுங்க. குயிக்கராக பாலுக்கு வந்திருக்காங்க. சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டேரெக்டாகவே வீடு கொடுத்துட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா ராஜ் குறுக்க வந்து பிடிச்சிருக்காருங்க. நல்ல டேக்கை நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. காமராஜோட விக்கெட் பறி போகுது. டவுன் பேட்ஸ்மனா எங்கள் மாமுண்டி. நெக்ஸ்ட் ஒன் பால் கட் பண்ணிட்டு போயிருக்காரு. ரெண்டு ஓடிடுறாங்கன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டாலும் ரெண்டு ஓடிடுவாங்க. ஸோ கிராண்டட் டூவாக தான் மாறி இருக்கும் விட்டுருந்தாலுமே. ஸோ நல்ல ஃபீலிங்கை போட்டுங்க. ஃபாஸ்ட்டாக போய் நல்ல எஃபர்ட்டை போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன்னோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. எவ்ரி ஓவர் பத்து ரெக்யூர் என்ற தேவை அப்படிங்கிற மேலே முதல் ஓவர் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க முதல் ஓவருக்கு. செகண்ட் ஓவர் பட எங்கள் ராஜ் எப்போவுமே கேமில் ஃபுல் எஃபர்ட் போடக்கூடிய ஒரு பிளேயர். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்து பாலுக்கு வரணும். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க ராஜ். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. கேப்பில் போகும். லாங்காக ஃபீல்டர் விரட்டி வந்து பாலை கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளேயே குறுக்க போய் பிடிச்சிருக்காங்க. ஒரு ரன். ராஜோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஆறு அடித்த பேட்ஸ்மேன் அருள் ஆன் ஸ்ட்ரைக். ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காருங்க. மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே கீப்பரால் பிடிக்க முடியல. கீப்பரும் வியந்து போயிட்டாரு, ஏமாந்துட்டாருன்னு நினைக்கிறேன். சூப்பராக போட்டிருக்காருங்க ராஜ். ஸ்டம்புக்கு மேலே தான் வந்திருக்குங்கிறத தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காரு சங்கர். அம்பேர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சாரி ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்த பக்கமாக ஆடினார். கிராண்டட் டூங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் ஸ்டெம்பில் பட்டுருச்சுங்க. விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு ராஜ். போன பாலில் ஸ்லோயரில் சொக்க வச்சார். இந்த முறை சரியான பேஸ், அதன் காரணமாக பேக் ஷோட் எக்ஸூட் பேட்ஸ்மேன் எக்ஸூட் பண்ணலை. ரெண்டு ஓவருக்கு பதினாறு. தொடர்பட எங்கள் செல்லப்பன் நியூ பவுலரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் சூப்பராக அடித்தார். ஆனால் கிராண்டட் டூங்க. செல்லப்பனோட செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காருங்க. போன பால் ஸ்லோயர்னா இந்த பால் வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாரு செல்லப்பன். அதன் காரணமாக தான் எங்கள் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நிறைய வேரியேஷன் போடுறாரு எங்கள் செல்லப்பன். நெக்ஸ்ட் ஒன் அப்டியாக்கர் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. நோ சொல்லிட்டாரு நான் ஸ்ட்ரைக்கர் கார்த்தி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் ஃப்ரம் செல்லப்பன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. பவுண்ட்ரி போகான்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் தெளிவாக போயிருக்காரு. சிங்கிள்.
Next one மறித்து அடிச்சிருக்காரு. அகைன் ஃபீல்டர் கையில் தான் போகும். இதுவும் மிஸ்ஃபீல்டு இல்லைன்னா சிங்கிளாக இருக்கும். நல்ல ஃபீல்டிங் சரண் அங்கே ஒரு ரன். ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க அஞ்சு ஓவருக்கு அறுபது அடிக்கணும். ஸோ ராஜ் அவரை ஏர்லியாகவே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா க்ரீஸில் இருக்க ரெண்டு பேட்ஸ்மேனுமே செட்டில் ஆனாங்க அப்படின்னா மேட்சோட ரிசல்ட்டை சேஞ்ச் பண்ணுவாங்க. அவங்களோட விக்கெட்டுக்காக கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டாம்புலையே போட்டிருக்காருங்க. அந்த வேலையை இங்கே ஃபஸ்ட்டு பால்லையே எடுத்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ராஜ் சூப்பரான டெலிவரி, நல்ல வேகம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா யுவராஜ் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் யூவி ஃபேஸ் பண்ணுறா. செகண்ட் ஒன் ஒரு திருகல் பந்து சூப்பராக போட்டிருக்காருங்க ராஜ்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
ஸோ மேஜிக்கை இங்கே காட்டிக்கிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். போன ஓவரோட கடைசி பந்தில் ராஜ் போட்டிருந்த ஓவரில் இந்த மாதிரி தான் போட்டிருந்தார். ஒரு மேஜிக்கல் டெலிவரி. நெக்ஸ்ட் ஒன் வேகமாக போட்டிருக்காரு இந்த முறை. நல்லா ஸ்டாப் வரேன். அவரோட ஃபிஃப்த் ஒன் அருள் எடுத்து அடிச்சிருக்காரு.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
Chance for Catch.
wicket.
So ரெண்டு பேட்ஸ்மேனில் ஏதாவது ஒரு விக்கெட்டை எட எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் ராஜை கொண்டு வந்தார். ஆனால் செட்டில் பேட்ஸ்மேன் ரெண்டு விக்கெட்டையுமே எடுத்திருக்காருங்க அங்கே ராஜ்.
KILANILAKOTTAI அணியினர் தனது நான்காவது விக்கெட்டை இழக்கின்றனர்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பபித்தன். அந்த ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே கேட்சாக ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர்லாம் தாண்டி போயிடுச்சுங்க.
ஆறு ஓட்டங்கள்.
உள்ளே போன ஃபஸ்ட்டு பால்லே வெளில அடிச்சிருக்காரு. எங்கள் ஓவருக்கு இருபத்தி ஏழு ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு ஐம்பத்தி மூணு அடிக்கணும். ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் செல்லப்பன் ராஜ் அவரை தொடர்ந்து செல்லப்பன் அவரோட ஸ்பெல்லை கம்ப்ளீட் பண்ண வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்புன்னு சொல்லும் போது மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. அதன் காரணமாக ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். தேர்ட் ஒன் உடச்சி போட்ட பால் தெரிச்சு கீப்பர் போகுது. பின்னாடி இருக்க ஃபீல்டர் தெளிவாக இருக்கணும். பால் டிவேட் ஆகி போயிருக்கு. நல்லா ஸ்டாப்புங்க. அங்கே ஸ்டெம்பில் அடிச்சிட்டாரு டேரக்ட் கிட்டா. எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடி இருக்காங்க. அனதர் ஒன் ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா பவுலர் பாலுக்கு போயிருக்காரு. நோ சொல்லிட்டாரு பப்பித்தான். ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். போட்டுக்கிருக்காரு எங்கள் பவுலர். பேக் டு பேக் ரெண்டு பாலில் ஃபீல்டர் மிஸ்டேக்கில் ரெண்டு ரன் எக்ஸ்ட்ரா போயிருக்கு. கேப்பில் தாங்க போவோம். இதை ஒன்றில் எடுத்து போகிறாங்கன்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு ஃபீல்டர். அதுக்கப்புறம் தெளிவாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்ல டேக்கனுங்க கீப்பர். எக்ஸலண்டான கேட்சுங்க. சூப்பர்வான கேட்சை பிடிச்சிருக்காரு கீப்பர் பபித்தன்.
விக்கெட்.
அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
பேட்டில் பட்டு வந்து நல்ல டேக்கனுங்க கீப்பர்.
எக்ஸலண்டான கேட்சுங்க. சூப்பர்வான கேட்சை பிடிச்சிருக்காரு கீப்பர் பபித்தன்.
விக்கெட்.
அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சுதாகர். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அட்டமில் பாலை எடுத்துட்டா எஸ் சிங்கிள். அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க.
முப்பத்தி மூணு ஐந்து விக்கெட் இழப்பிற்கு ஐந்து ஓவர்கள் முடிவுற்ற நிலையில்
ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு ரன் அடிக்கணும். ஏதாவது ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் இருபது ரன் ரேட்டு அந்த மாதிரி விரட்டினாங்கன்னா மேட்ச் பாசிபிளாக இருக்கலாம். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே சிக்ஸ்த் ஓவர் போட நல்ல வேகம் போடக்கூடிய பவுலர் சரண்.
பதினெட்டு பந்துகளுக்கு நாற்பத்தி ஏழு ரன்கள் அடித்தார்.
பவுலரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஹைட்டு போயிருக்கு, அந்தளவு டிஸ்டன்ஸ் போகலை. கேட்சுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா எஸ், ஃபீல்டர் நல்ல டேக் அண்ட் பாலுக்கு அண்டர் வந்து கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் சரண். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மருதந்தலை சூர்யா. பால் தெரிச்சு போயிருக்குன்னு சொல்லலாம். அங்கே ஃபீல்டர் இன்னும் நிதானமாக எடுத்திருக்காருங்க ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டை சரியான பாஸாக எடுத்தார். ஆனால் சரண் அண்டர்லேயே போட்டிருக்காரு. அதன் காரணமாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்துருக்காரு. அங்கே ஃபீலர் கையிலே லேண்ட் ஆகுதான்னு பார்த்தா எஸ், இது வரைக்கும் உள்ள நின்ன யுவராஜ் அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் Vadaseripatti Raghu. Next one cut பண்ண பார்த்தாரு, குயிக்காக டெலிவரி. அதன் காரணமாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. அதோட லாஸ்ட் ஒன் மோர் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ராஜ் விரட்டி வர அதிகபட்சம் இது சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆறு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு பாலுக்கு பால் ரன் தான் அடிச்சிருக்காங்க. பவுலிங் டீமில் டாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பிரதாப் அடுத்த ஓவர் பட பிரகாஷ் சாரி பிரகாஷ் அவரோட ஃபஸ்ட்டு பாலில் ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்து எடுத்திருக்காரு. செகண்ட் அட்டம்ல ஒரு ரன். போன ball extra bounce wide. Next one again wide நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இது கிளியர் பண்ணோம். கிளாசிக்காக ஆனாருங்க சூர்யா பேட்லேருந்து ஒரு ஆறு. ஸோ மேட்சை இந்த ஆறோட எடுத்துகிட்டு போகிறாரான்னு பார்க்கலாம். ஸோ மருதந்தலையை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வரக்கூடிய சூர்யா பேட்டிங் ஆடக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள பிளேயர் தான். ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா நல்லா டேக்கானுங்க. நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆறு அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பால்லே கம்பேக் கொடுத்துருக்காரு எங்கள் பிரகாஷ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக குமார் விரட்டி ஆட பார்த்தாரு, dot ball. Next one bowler கைக்கே போயிருக்குங்க. ஸோ பிடிக்கல, அதன் காரணமாக டாட் பாலாக மாற்றிருக்காங்க. ரெண்டு ஓடலை, பிடிக்கல, அப்படியும் டாட் பாலாக மாற்றிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அதன் காரணமானு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு, லாங் ஆஃபில் நோ சொல்லிட்டாரு. அடுத்த ஓவர் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு ரகு. டாட் பாலோட ஏழாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஏழு ஓவருக்கு நாற்பத்தி நாலு. கடைசி ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடிக்கணும். ரகு வடசேரிப்பட்டி ரகு ஸ்ட்ரைக்கில் இருக்கார். ஃபர்ஸ்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் போகிறாரா? ரன் ஓட மாட்டாங்க. ஏன்னா போன ஓவரில் அவர் பேட்டிங் முடிக்கும் போது நோ சொல்லியிருந்தாங்க. அதன் காரணமாக டாட் பால். செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு, கேப்பில் தான் போகும். கேட்சை பிடிச்சிட்றாங்களா? நடுவில் வந்திருக்குங்க, மூணு ஃபீல்டர் இருக்குது நடுவில். சிங்கிள். தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சை பூஸ்டாருங்க இங்கே ஒத்த கையில். நான் பவுண்ட்ரியும் ஆற போகும்னு பார்த்தேன். Super catch. So இந்த கேட்சோட இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க KILANILAKOTTAI VS ARIYANACHI Amman.